தற்போதைய அண்மை செய்தி, kidney முறைகேடு வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு தொடர்பான தமிழக அரசின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். kidney முறைகேடு தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். kidney முறைகேடு வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு தொடர்பான தமிழக அரசின் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன், இந்த kidney முறைகேடு தொடர்பான வழக்கில் தமிழக அரசின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பள்ளிப்பாளையம் பகுதிகளில் இருக்கக்கூடிய பலரது kidney என்பது திருடப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில இது திருச்சி மற்றும் பெரம்பலூரில் இருக்கக்கூடிய இரண்டு மருத்துவமனைகள்ல தான் இந்த kidney திருட்டு மோசடி நடைபெற்றது என்பது பின்னர் வெளிச்சத்துக்கு வருகிறது. இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில ஒரு பொதுநல வழக்கு என்பது தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த பொதுநல வழக்கினுடைய முடிவுல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையினுடைய பதிவாளர் ஒரு SIT சிறப்பு விசாரணை குழு என்பதை இந்த விவகாரத்துல அமைக்கிறார். குறிப்பாக மதுரை கிளையினுடைய கூடுதல் தலைமை பதிவாளருடைய உத்தரவின் அடிப்படையில தென்மண்டல IG Premanand Sinha தலைமையில நீலகிரி SP Nisha, Tirunelveli SP Silambarasan மற்றும் கோவை மாவட்டத்தினுடைய SP Karthikeyan, Madurai SP Aravind ஆகியோர் SIT குழுவில் இடம்பெறுகிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக தான் உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில இன்றைய தினம் இந்த மனு மீதான விசாரணை என்பது நீதிபதி JK Maheswari தலைமையிலான அமர்வுல விசாரணை நடைபெற்றது. தமிழக அரசை பொறுத்தவரையிலுமே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு விசாரணை குழுவை விசாரணை மேற்கொள்வதற்கு தாங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. அதே வேளையில நீதிமன்ற பதிவாளர் சொல்வது போல அதிகாரிகளை அவர்களே தேர்ந்தெடுத்ததுதான் எங்களுக்கான பிரச்சனை இருக்கிறது என்று தமிழக அரசு தரப்பு வாதங்களை வைத்தது. அதற்கான காரணத்தையும் உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்னவென்றால், அதிகாரிகளை ஆங்காங்கே இருந்து, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுத்து ஒரு குழுவை அமைக்கக்கூடிய முடிவு என்பது நிர்வாக ரீதியிலான சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நாங்களே ஒரு 10 அதிகாரிகளுடைய பெயர்களை பரிந்துரை செய்கிறோம், அதிலிருந்து ஒரு சிறப்பு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டும் என்பதே தங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்கள். அப்போது இந்த மனுவினுடைய விசாரணையின் போதே உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி JK Maheswari உச்சநீதிமன்றத்திற்கு வரக்கூடிய பெரும்பாலான மேல்முறையீட்டு மனுக்கள் ஏன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மட்டும் இருந்து வருகிறது, அப்படி என்ன பிரச்சனை இருக்கிறது என்ற ஒரு கேள்வி அவர் கருத்தாக முன்வைக்கிறார். இருப்பினும் அந்த கருத்தை தொடர்ந்து இந்த வழக்கினுடைய வாதங்கள் என்பது தொடர்கிறது. இந்த வாதங்களின் போது தமிழக அரசை பொறுத்தவரையிலுமே சிறப்பு விசாரணை குழு நாங்கள் விசாரணை நடத்துவதற்கு எந்த வகையிலும் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கவில்லை. ஆனால் அது பதிவாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரிகளை வைத்து நடத்துவதுதான் தங்களுக்கு நிர்வாக ரீதியிலான பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கான காரணம் 200 கிலோமீட்டர்ல இருந்து ஒரு அதிகாரி, மற்றொரு அதிகாரி 140 கிலோமீட்டர், மற்றொரு அதிகாரி 250 கிலோமீட்டர், இப்படி பல்வேறு தொலைவுகளிலிருந்து அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து அவர்களை இந்த SITக்கு உறுப்பினர்களாக நியமனம் செய்திருக்கக்கூடிய நிலையில இது ஒரு பக்கம் விசாரணை மட்டுமின்றி நிர்வாக ரீதியிலான சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று அவர்கள் தெரிவித்ததோடு, இந்த விவகாரம் நடந்திருக்கக்கூடிய நாமக்கல், கரூர், பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை சேர்ந்த அதிகாரிகளுடைய பெயர்களை நாங்கள் வழங்குகிறோம். அதிலிருந்து நீதிமன்றம் அந்த ஒரு SITக்கான அதிகாரிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்று மீண்டும் உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு தரப்பு இந்த வாதங்களை வைத்தது. ஆனால் அந்த தமிழக அரசினுடைய கோரிக்கையை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றமானது சிறுநீரக மோசடி நடைபெற்றக்கூடிய மாவட்டங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்தே அதிகாரிகளை சிறப்பு குழுவில் நியமிக்க வேண்டும் என்ற தமிழக அரசினுடைய கோரிக்கையை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் என தெரிவித்ததோடு, சிறப்பு குழுவை மாற்றியமைக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் அந்த கோரிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம் என வழக்கினுடைய இறுதியில் தெரிவித்தார்கள். மிக முக்கியமாக சிறப்பு குழுவை மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஏற்கவில்லை. அதே நேரத்துல சிறப்பு விசாரணை குழு அமைத்திருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையினுடைய உத்தரவுக்குள்ள உச்சநீதிமன்றம் எந்த தலையீடும் செய்ய விரும்பவில்லை என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவை மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றமானது tamilnadu காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் நீக்குவதாக உத்தரவிட்டு நாங்கள் வழக்குகளை முடித்து வைக்கிறோம். எனவே சிறப்பு விசாரணை குழு தொடர்ந்து அவர்களுடைய விசாரணையை தொடரலாம் என்பதை உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. சிகாமணி.
வழக்கு தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.